Sir.
ம்.
சார், புரிஞ்சுதுங்களா? மேலும் மேலும் மாலாவை காயப்படுத்த வேணாம். இதை இப்படியே விட்டுடுங்க சார் கொஞ்ச நாளைக்கு.
ம் ம், நான் பார்த்துக்கிறேன் மிஸ், நீங்கள் கிளம்புங்க.
Okay sir.
Miss, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னாச்சு சார்?
ஒன்றும் இல்லை மிஸ், கொஞ்சம் மாலாவை கஷ்டப்படாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனைனா உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆ, புரியுது சார். கண்டிப்பாக நீங்களும் கவலைப்பட வேணாம், எல்லாமே சீக்கிரமாக சரியாகிடும். ஓகே சார், நான் கிளம்புறேன், கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு.
ஆ, அப்புறம் இல்லை மிஸ், இப்போ மாலா எந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும்?
ஆ ஆ eleventh second group sir.
ஓ, ஓகே மிஸ், நான் பார்த்துக்கிறேன். அவங்கள கிளாஸ்லயே இருக்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்பி போக சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை சார், நான் சொல்லி பார்த்துட்டேன். அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி தெரியல. ஏன்னா பசங்களுக்கு இப்போ எக்ஸாம் வருது, முக்கியமான சப்ஜெக்ட்லாம் எடுக்கணும். அதனால் அவங்க கிளாஸ்க்கு தான் போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன மிஸ், அவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, இப்படிலாம் கிளாஸ் எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அவங்கள முதல்ல கிளம்பி வீட்டுக்கு போக சொல்லுங்க. வேற டீச்சர்ஸை வச்சு கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லுங்க. ஆ, அதான் அனு மிஸ் இருக்காங்கல்ல, அவங்கள போக சொல்லுங்க.
சார், அவங்க ஃபர்ஸ்ட் குரூப் பசங்களுக்கு மேக்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ, ஓகே மிஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து பார்த்துக்கிறேன்.
சார், புரியல.
ம் என்ன என்ன புரியல உங்களுக்கு? அனு மிஸ்ஸை ஃபர்ஸ்ட் குரூப் பசங்களுக்கு கிளாஸ் எடுக்க சொல்லுங்க. மாலா மிஸ்ஸை ஸ்டாஃப் ரூம்லயே வெயிட் பண்ண சொல்லுங்க. நான் போயிட்டு செகண்ட் குரூப் பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். இப்போ புரிஞ்சுதா தெளிவா உங்களுக்கு?
ஆ, புரிஞ்சுது சார்.
என்ன டீச்சரோ நீங்க, உங்களை எல்லாம் நம்பி பசங்களை உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம். நான் பேசுறதே உங்களுக்கு புரியலைன்னு சொல்றீங்க. நீங்க பாடம் எடுக்கிறது குழந்தைங்களுக்கு புரியுதோ என்னமோ.
ச்சே, என்ன சார் இவர் கொஞ்சம் விட்டா ரொம்ப தான் பேசுறாரு. போனா போதுன்னு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா கடைசியில் நம்மளுக்கே ஆப்பு வைக்கிறாரே. எல்லாம் நம்ம நேரம்.
என்ன மிஸ், என்ன ஆச்சு? நான் சொன்னது இன்னும் உங்களுக்கு புரியலையா? எதுக்கு இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க?
எல்லாமே ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது சார். ரொம்ப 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 thanks.
என்னடா இது, கொஞ்சம் ஓவராத்தான் கோவப்பட்டுட்டோமோ? ச்சே, பாவம், நமக்கு ஹெல்ப் பண்ண வந்தாங்க, இப்படி இன்சல்ட் பண்ணி அனுப்பிட்டோமே.
சச்சா, என்ன இந்த சார் இவ்வளோ கோவப்படுறாரே? இவ்வளோ கோவம் வச்சுட்டு வாழ்க்கையில என்ன பண்ண முடியும்? பாவம் அந்த மாலா பொண்ணு இவருடைய கோவத்தால தான் வேணான்னு சொல்லிட்டு இப்ப கஷ்டப்பட்டுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கா. எப்பப்பா உதவி செய்ய போன நம்மளுக்கே இந்த நிலைமைனா பாவம் மாலா பொண்ணு ஓகே சொல்லிட்டா அவ வாழ்க்கை பூரா என்ன கஷ்டம் பட போறாளோ இந்த கோவக்கார சேர கல்யாணம் பண்ணிக்கிட்டு. நாம என்ன பண்ண முடியும்? எல்லாம் ஆண்டவன் விட்ட வழி. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்வோம், அதுக்கப்புறம் அவங்களுடைய விருப்பம்.
நாடா ஜோனு, டீச்சர் யாருமே வரல. ஏண்டா நாங்க சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் படிச்சுட்டே இருக்கக்கூடாதுப்பா தம்பி, கொஞ்சம் ரெஸ்ட் கொடு. படிச்சு படிச்சு பைத்தியமா ஆயிட போற. அட போடா லூசு, உன்கிட்ட போய் சொன்ன பாரு, இத பூபா கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா மாலா டீச்சர் பீரியடு அவனுக்கு தான் தெரியும். ஓஹோ அப்படியோ, கேளுப்பா கேளு. டேய் தம்பி சோனு, நீ ஒரு படிப்பாளி, ஆனா அவனுக்கும் படிப்புக்கும் ரொம்ப தொலைவுடா. அவரெல்லாம் ஆக்டிங் கிளாஸ் டான்ஸ் கிளாஸ் தான் அவரெல்லாம். ஏண்டா டேய், இப்போ நான் என்ன கேட்டா நீ என்ன சொல்லிட்டு இருக்க? மாலா டீச்சர் வருவாங்களா மாட்டாங்களா அதை மட்டும் கேளு. ஆ, இவ்வளோ வாய் பேசுறல்ல, அவ்வளோ அக்கறையா இருந்தா நீயே கேட்டுக்கோ. அடச்சி போடா. டேய் பூபா. என்னடி ஜாஸ்மின், எக்ஸாம்லாம் வரப்போகுது, டைமுக்கு வந்துடுவாங்களே மாலா டீச்சர், இன்னும் ஆளையே காணுமேடி. தெரியலையேம்மா, எனக்கே அதான் ஒன்றும் புரியாம உட்காந்து யோசிச்சுன்னு இருக்கேன். நல்லா யோசிச்ச. ஏய் சித்தாரா, அந்த பக்கமா திரும்பு, சார் வந்துட்டாரு. அச்சிச்சோ
பசங்களா பேசுறத நிறுத்துங்க, வாய் வலிக்குமோ இல்லையோ தெரியல.
அச்சோ sir. Good morning sir.
Good morning sir.
Very good morning students.
Sir என்ன இந்த பக்கம்? இது மாலா டீச்சர் பீரியட், நீங்க என்ன சார் வந்திருக்கீங்க?
அடே பூபா, என்னடா சாரையே கேள்வி கேட்கிற? அவரே டென்ஷனா இருக்காரு, கோவப்பட போறாரு, அமைதியா உட்காருடா. அச்சிச்சோ ஜாஸ்மின், இந்த பூபா பையனை பாருடி, சாரையே கேள்வி கேட்கிறான். இவனுக்கு ரொம்ப தான் வாய் ஜாஸ்தியா ஆயிடுச்சு.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். நான் படும் மேலும் மேலும் துன்பங்களை யார் அறிவாரோ, இங்கு யார் அறிவாரோ. இறைவா, நான் என்னப்பா பாவம் செஞ்சேன்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி மேலும் மேலும் துன்பத்தை கொடுத்து சோதிக்கிறீங்க?
ஐயோ ஏமா என்னம்மா பண்ற? இதுக்கு முன்னாடி பலகாரத்தை நீ பார்த்ததே இல்லையா? இப்படி மானத்தை வாங்குற.
நிஜம் தாண்டா, இதெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. ஆட போடா, இவன் ஒருத்தன்.
ஐயோ ஹ.
ஆட துரை ரொம்ப தான் சலிச்சுக்கிறாரு. டேய், கிடைக்கும் போது இங்கேயே சாப்பிட்டுடுடா, அப்புறம் அம்மாவை பார்சல்லாம் பண்ணி எடுத்துன்னு வர சொல்லாத, அம்மாக்கு அசிங்கமா போயிடும்.
எது பலகாரமே பார்க்காத மாதிரி பத்து நாள் பட்னி கிடந்த மாதிரி இப்படி அறக்க பறக்க சாப்பிட்டுன்னு இருக்க, இது உனக்கு அசிங்கமா தெரியல? எமோமோ போமா.
அட போடா, கண்ணு வைக்காத.
அச்சோ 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 சச்சா.
தம்பி.
என்ன அத்தை சொல்லுங்க. ஆமா மாமா வரல, தூங்கிட்டு இருக்காரோ? நான் வேணும்னா போயிட்டு பார்க்கட்டுமா மாமாவை?
ஆமாப்பா தம்பி, டயர்டா இருக்கு போல, தூங்கிட்டு இருக்காரு. ஒரு பத்து நிமிஷத்துல அவரே வரேன்னு சொல்லியிருக்காருப்பா. நீ உட்காரு, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வரேன். அண்ணி, நீங்களும் கை கழுவிட்டு வந்து உட்காருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துன்னு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை, நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம். இப்படி உட்காரோம், மாமா வரட்டும்.
சும்மா சொல்லக்கூடாதுப்பா, நான் போய் சாப்பாடு எடுத்துன்னு வரேன், கை கால் கழுவிட்டு வந்து உட்காருங்க. அப்புறம் அவர் வந்தா கத்த வேற செய்வாரு. சாப்பிட்டு தான் வந்தோம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ரங்கநாயகி, அண்ணனை பார்த்துட்டு போலான்னு தான் வந்திருக்கோம். பரவாயில்ல இருக்கட்டும் அண்ணி, நீங்க இப்ப இப்படி சொல்லுவீங்க, எங்க வீட்டுக்காரர் வந்ததுக்கு அப்புறம் வேற மாதிரி பேசுவீங்க, எதுக்கு? சரிம்மா, நீ இவ்வளோ கட்டாயப்படுத்துற, உனக்காக வேணும்னா கொஞ்சோண்டு சாப்பிடுறோம்.
ஏம்மா எப்படிம்மா உன்னால மட்டும் இப்படியெல்லாம் இருக்க முடியுது?
அட போடா, இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் புகழ்ந்துகிட்டே இருப்பான்.
என்ன ஜென்மமோ, உன்னெல்லாம் எதில் சேர்த்துக்கிறதுன்னு எனக்கே தெரியலம்மா. எது புகழறது எது திட்டுறதுன்னு கூட உனக்கு வித்தியாசம் தெரியல. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு உனக்கு பிள்ளையா பிறந்திருக்கேன் பாரு, எல்லாம் நான் படுற பாடு இருக்கே. அட கடவுளே, எங்க அம்மாவால நான் என்னென்னமோ உளறிட்டு இருக்கேன், என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியல பாண்டுரங்கா.
லில்லிமா அங்க பாரு. என்னடா லில்லி குட்டி, எப்ப பார்த்தாலும் சோகமாவே இருக்க. இப்படிலாம் இருந்தா அப்பாக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நான் ஒன்றும் சோகமாலாம் இல்லை, டிவி தானேப்பா பார்த்துட்டு இருக்கேன்.
ஆஹா, ஏன் லில்லி குட்டியை பத்தி எனக்கு தெரியாதா? நீ எதுக்கு சோகமா இருக்கன்னு எனக்கு தெரியும்டா செல்லம். சரி சரி, நீ ஒன்னும் கவலைப்பட்டுக்காத. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் அப்புறம் என் லில்லி குட்டி ஜம்முன்னு ஸ்கூலுக்கு போலாம்.
எப்போ நான் இப்ப ஏதாச்சும் உன்கிட்ட கேட்டேனா தயவு செஞ்சு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத.
என்னடா தங்கம், அப்பா மேலேயே கோவப்படுறியே? சரி விட்றா என் தங்கம், நாம வெளியே போயிட்டு விளையாடலாம்.
நான் ஒன்றும் எங்கேயும் வரல,
ஏன்டா என் பட்டு? சரி வா போய் சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க?
என்ன மங்கம்மா?
நைட்டுக்கு சாப்பாடு முட்டை குழம்பு சரிங்களா? அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் பொரிச்சிடுறேன்.
ஆ ஆ சரிம்மா, என்னமோ பண்ணு.
அடியை குள்ளி, உனக்கு ஓகேவா? அப்புறம் எனக்கு அது வேணாம் இதுதான் வேணும்னு அடெல்லாம் பிடிக்க கூடாது சொல்லிட்டேன். ஆ, ஹ, அட என்னடி ரொம்ப தான் சிலுப்புற, மூஞ்சியை ஏன் அப்படி வச்சிட்டு இருக்க? ஏங்க என்ன பிரச்சனை? அப்பாக்கும் பொண்ணுக்கும் ஒரு பிரிட்ஜே கட்டுற அளவுக்கு கேப் இருக்கு.
ஆ அட போ மங்கம்மா, என் குழந்தை பாவம்.
ச்சே. ஏங்க என்னங்க பொண்ணு இவ்ளோ கோவமா இருக்கா? அட உங்களை தான். ஆஹா, லில்லிமா என் தங்கம் ஏண்டா? அச்சச்சோ அச்சச்சோ, என் தங்கம் அழறாளே, அழுவாதடா பட்டு, எதுக்குடாமா இதுக்கெல்லாம் போயிட்டு அழலாமா லில்லி? ஸ்கூலுக்கு தானே போகணும், ஒரு மூணு மாசம் இப்படிங்கிறதுக்குள்ள போயிடும். நாம என்னடா பண்ண முடியும்? நீ ஏன் சொல்லு, நீ குட்டி பொண்ணு தானே, அம்மா சொல்ற பேச்சு கேளுடா தங்கம்.